நாகை அருகே பதினைந்து ஆண்டுகளாக சீரமைக்கப்படாத சாலையினால் பள்ளி செல்லும் மாணவ மாணவியர் மற்றும் விவசாய மக்கள் கடும் இன்னலை சந்தித்து வருகின்றனர். இந்த கிராமத்தின் நிலை என்ன, இவர்களின் கோரிக்கை என்ன, பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
பார்க்கும் இந்த சாலைதான் இந்த கிராமத்திற்கு செல்லும் பிரதான சாலை. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரை அடுத்த ஆழியூர் அருகே அமைந்துள்ளது கடம்பர வாழ்க்கை என்ற கிராமம். இந்த கிராமத்தில் பள்ளி செல்லும் மாணவ மாணவியர், விவசாய பெருமக்கள், பணிக்கு செல்வோர், முதியோர் என அனைத்து தரப்பு மக்களும் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு பல ஆண்டுகளாக ஒற்றையடி பாதை மட்டுமே இருந்து வந்துள்ளது. அதன் பின்னர் கிராம மக்கள் அனைவரும் இணைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் பாதையை உருவாக்கியுள்ளனர். இந்த மண் சாலையை தார் சாலையாக அமைத்து தர வேண்டும் என கிராம மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். அதன் பின்னர் பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தார் சாலை அமைத்து கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் அந்த சாலை பழுதடைந்த நிலையில் சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் பதினைந்து ஆண்டுகள் ஆகியும் சாலை சீரமைக்கப்படாத நிலையில் ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து தற்போது மண்ணோடு மண்ணாக போய் தார் சாலை இருந்ததற்கான சுவடே இல்லாமல் மாறியுள்ளது. இதனால் சாலை வசதியே இல்லாமல் அப்பகுதி மக்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். பள்ளி செல்லும் மாணவர்கள், விவசாயிகள் என அனைவரும் இந்த சாலை வழியாகத்தான் பிரதான சாலைக்கு செல்ல வேண்டும். தற்போது சாலையே இல்லாமல் வெறும் மண்மேடாக மாறிப்போன நிலையில் பாதை இல்லாததால் வயல் வரப்புகளில் இறங்கிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் வயல்களில் முழங்கால் அளவிற்கு சேறு உள்ளதால் மாணவர்களின் சீருடை பாழாவதுடன் வழுக்கி விழும் நிலையும் ஏற்படுகிறது. அத்துடன் இரவு நேரத்தில் பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சிகள் இருப்பதால் அச்சத்துடனேயே செல்லும் நிலை ஏற்படுவதாக மாணவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு ரோடு போட்டு ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆகிட்டு. வெளியிலலாம் ரோடு வருஷம் வருஷம் ரோடு போடுறாங்க. இங்கே வந்து பதினஞ்சு வருஷமாக ரோடே போடல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெயில் காலத்துலேயும் சரி, மழை காலத்துலேயும் சரி. மழை காலத்துலலாம் ரொம்ப தண்ணியாக நிற்கிது. கால் முழங்கால் வரைக்கும் சேறு இருக்குது. ரொம்ப வழுக்கி விடுது. வண்டி வாகனம்லாம் அவசரத்துக்கு போயிட்டு வெளியில் போயிட்டு வர முடில. ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் நாங்கள்லாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த தமிழக முதல்வர் வந்து எங்களுக்கு ரோடு போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் வாகனம் கூட வர முடியாத நிலையில் கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள் மற்றும் முதியோர் என அனைத்து தரப்பு மக்களும் பெரும் சிரமங்களையே சந்தித்து வருகின்றனர். எத்தனை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் அந்த மனுக்களின் நிலை என்ன என்பது புரியவில்லை என்று கூறும் கிராம மக்கள் தங்கள் கிராமத்திற்கு சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
எங்களுக்கு வந்து ரோடு வசதி கிடையாது. சாதாரண ஒத்தடி பாதையில் தான் நாங்கள் நடந்துக்கிட்டு இருந்தோம். தொண்ணூற்றி எட்டில் ரோடை உருவாக்கணும் நாங்கள். ரெண்டாயிரத்தி பத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்தரோட நிதியில் தார் ரோடு போட்டு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு பஞ்சாயத்து நிர்வாகத்தில் நாங்கள் பல தடவை ரோட்டை பற்றி சொல்லும் பொழுது பஞ்சாயத்து நிர்வாகத்தில் போட்டு தரோம் போட்டு தரோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே தவிர போடவே இல்லை. இந்த நாங்கள் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கிராமத்தை பற்றியும் பேசியிருக்கிறோம், சாலையை பற்றியும் பேசியிருக்கிறோம், பொதுவாகவே ஊராட்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நாங்கள் பேசியிருக்கிறோம். யாதொரு உதவியும் இந்த அரசாங்கம் செய்யப்படவில்லை. எம்எல்ஏக்களுடைய நிதி மூலமாக நாங்கள் மனுக்கள் கொடுத்தோம், கலெக்டர்ட்டையும் மனுக்கள் கொடுத்துருக்கோம். கலெக்டர் மனுக்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னு தெரியல.
மற்ற பகுதிகளில் ஆண்டுக்கு ஒருமுறை சாலை வசதி அமைத்து தரும் நிலையில் தங்கள் பகுதிக்கு மட்டும் பதினைந்து ஆண்டுகள் ஆகியும் சாலை வசதி அமைத்து தராதது ஏன் என்றும் கிராம மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
பஞ்சாயத்து நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தை வச்சிருந்தவங்க தலைவர் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் கிராமத்தை புறக்கணிச்சிட்டாங்க. குறிப்பாக என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ஆழியூரில் ஒரு வீட்டுக்கு ஒரு தெருவுக்கு ரோடு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் ஆழியூரில் ரோடு போடுறாங்க. அதே ரோட்டை போடுறாங்க. மொதல் வருஷம் அந்த ரோட்டை போடுறாங்க, ரெண்டாவது வருஷமும் அந்த ரோட்டை போடுறாங்க. ஆழியூரில் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒத்த வீட்டுக்கெல்லாம் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. சந்தோஷம், அவங்களுக்கெல்லாம் செய்யணும். கல்விக்கு முதல் தரம் கொடுக்கக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய நிலைமைகளை அறிந்து எங்களுக்கு தார் சாலை அமைச்சு கொடுக்கணுங்கிற அவங்கள நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
தனித்தீவாக விடப்பட்ட இந்த கடம்பர வாழ்க்கை கிராமத்திற்கு சாலை வசதி அமைத்து தரப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக நாகை செய்தியாளர் மூர்த்தியுடன் ஷீபா சேனல்.